கிறிஸ்துவுக்குள் அருமையான கர்த்தர் தேவ ஜனமே யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் காலையில் நல்வாழ்த்துக்களை உங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி அநேக குண அதிசயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஆவிக்குரிய மனுஷன் எப்படி இருக்கணும், அந்த குண அதிசயங்கள் அவன் வாழ்க்கையில் எப்படி இருக்கப்பட வேண்டும் என்று நம்ம பார்க்க போகிறோம். கர்த்தருடைய தேவ ஜனமான பிள்ளைகள் குண அதிசயம் எப்படி இருக்கணும், தேவ பிள்ளைகளுடைய குண அதிசயம் என்ன? மத்தேயு 5:9 வாசிங்கள்.
சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள்,
சமாதான பண்ணுகிற பாக்கியவான்கள்,
அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள்.
அவர்கள் தேவனுடைய புத்திரன் என்று அழைக்கப்படும். உலகத்திலே ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு குண அதிசயம் இருக்கும். சாந்த குணம் உள்ளவன், முற்கோபம் உள்ளவன், சமாதானம் பண்ணுகிறவன், சண்டை பண்ணுகிறவன், அன்பா இருக்கிறவன். ஆனாலும் ஒரு தேவனுடைய மனுஷனுடைய குணம் எப்படி இருக்கப்பட வேண்டும்? ஒரு தேவ பிள்ளையுடைய குண அதிசயங்களை ஆண்டவர் சொல்கிறார், நற்கிரியிலே காண்பீங்கள். உங்களுடைய கிரியைகளை நற்கிரியினா செயலை காட்டப்பட வேண்டும். அப்ப ஒரு தேவ பிள்ளை சாந்த குணம் உள்ளவனா இருக்கணும். ஒரு பிரச்சனைனா அவனுக்கு சமாதானம் பண்ணணும். ஒரு கணவன் மனைவி ஆகட்டும், சகோதரன் ஆகட்டும், சகோதரி ஆகட்டும், அவனோட குணாதிசயம் எப்படின்னா அவங்க சமாதான பணிகள் பாக்கியவான்கள், அவர் தேவனுடைய புத்திரர்கள் என்ற தேவனுடைய பிள்ளை என்று வேதம் சொல்கிறது. ஆகையினாலே நீங்கள் மத்தேயு 5ஆம் அதிகாரத்தை ஒவ்வொரு குண அதிசயங்களை பற்றி பார்ப்போம். சமாதான பண்ணிர்கள் தான் வேதம் அவர் தேவ புத்திரர் என்று உரிமை பாராட்டுகிறது. சமாதானத்துக்கு நேராக எதிர்மறையாக குணம் பிரிவினை. சமாதானத்துக்கு அப்படியே எதிர்வினையாக குணாதிசயங்கள் பிரிவினை. இந்த பிரிவினை தான் என்ன செய்யலாம், பிசாசு வஞ்சிக்கிறான். அப்போ என்ன செய்வாங்கன்னா, மன்னிக்க கூடாது, நீ ஏன் அவங்கள மன்னிச்ச? அந்த குண அதிசயங்கள் பிசாசு பார்த்தீங்கன்னா இந்த மனசுக்குள்ள பார்த்தீங்கன்னா ரெண்டகத்தின் ஆவி உண்டாக்கப்படும். ஒரு நல்ல மனுஷனுடைய குண அதிசயம் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே நன்மையாக பேச கொடுக்கும். ஆனால் அந்த பிரிவின் ஆவிகள், பழி வாங்குதல், அதாவது அந்த குடும்பத்தை கெடுக்கணும், நான் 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 சரியா செஞ்சேன், இதுதான் தேவனுக்கும் மனிதனுக்குள்ள வேறுபாடுகள். பிசாசானவன் உங்களுக்குள்ள ஒரு பகை உண்டாக்கப்படுகிறான். இந்த பிரிவினை தான் பார்த்தா சாத்தான் பிரதான குணங்கள் அதிசயங்களை நீ மன்னிக்காத, அவளை வெறுத்து விடு, அவளை தள்ளி விடு. இதுதான் ஆண்டவர் சொல்றார், நான் பிறர் நேசிப்ப பிறர் நீ நேசிப்பாயாக. எபேசியர் 4:32, பரமபிதா மன்னித்து நீங்கள் ஒருவர் தயவாக மன்னியுங்கள் வேதம் சொல்கிறது.
இதே தான் ஆதாம் ஏதேன் தோட்டத்தில் சாத்தான் அவனுக்குள்ள ஒரு கசப்பை உண்டாக்கப்பட்டான். அந்த கசப்பு பார்த்தீங்கன்னா தேவனுக்கும் மனிதனுக்குள்ள பிரிவினை கொண்டு வந்துச்சு. அதே போலதான் தன் மகனுக்கு காயினுக்கும் ஆதாமுடைய இருக்கிற அதே குண அதிசயங்கள் காயினுக்கும் வந்துச்சு. நீதிமான் பதறான். மீண்டும் சொல்கிறேன், நீதிமான் பதறான். நீதிமான் பார்த்தீங்கன்னா என்னைக்குமே அவசரப்பட மாட்டாங்க. ஏன்னா நீதிமான் யாரோட தேவனுடைய பிள்ளைகள். ஒரு குடும்பத்தில் போய் நீங்கள் என்ன செய்யணும், ஒரு சண்டையை பிரச்சனையாக ஒரு சின்ன ஒரு வசனத்தை சொல்லி நீங்கள் என்ன பண்ணுங்க, ஜெபித்துருவாங்க. அப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவினை வச்சுக்கோங்களேன். நீங்கள் போய் கர்த்தர் இணைத்தது மனிதன் ஒரு நாளும் பிரிக்காதிருப்பதாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனத்தை போய் என்ன செய்யுங்க, ஜெபித்துட்டு இந்த மாதிரி வசனம் நீங்கள் கணவன் மனைவி இரு அவைகள் சொல்லி சமாதான பணிகள் பாக்கியவான்கள், அவருடைய தேவனுடைய புத்திரர் என்று வேதம் சொல்கிறது. இது யார் செய்வானா? தேவனோட குண அதிசயப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் மட்டும்தான் செய்வார்கள். அவங்களுக்கு கோபம் வராது, பதற மாட்டாங்க. உலக மனுஷன் யாரு சொன்னாலும் என்ன பண்ணுவாங்க, சிரிச்சு கொண்டே இருப்பார்கள். ஏன்னா அவர் தான் தேவனுடைய புத்திரர்கள் என்று வேதம் சொல்கிறது. இன்று அநேக சமாதானம் பண்ணுகிறேன்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, மனதில் ஒப்புரு இல்லாமல் சமாதானம் பண்ணுவார்கள். நான் மன்னிச்சிட்டேன், ஆனாலும் உனக்குள்ள கசப்பு இருக்கு. அதுதான் வெஞ்சன்ஸ் ஆங்கிலம் சொல்லுவாங்க, பழி வாங்குதல். அந்த மனசுக்குள்ள சின்ன பிஞ்சு வயசுக்குள்ள பார்த்தீங்கன்னா பகை உண்டாக்குவான். நீ செய்யாத, நீ மன்னிக்காத, இதெல்லாம் யாருடைய வேலை? பிசாசுடைய இருதயத்தில் அந்த கசப்பை கொண்டு வருவான், மன்னியாத சுபாவத்தை கொண்டு வருவான். யார் செய்தாங்க? கணவன் மனைவிக்கு சண்டை வச்சுக்கோங்களேன், உன் கணவன் தானே நீ, அவன் கணவன் இறங்கி பேசட்டும். கணவன் என்ன செய்வான், மனைவி வந்து பேசட்டும், நான் இறங்கி போக மாட்டேன். அப்போ வேதம் சொல்கிறது, ஒரு சண்டையோ பிரச்சனையோ விட்டு கொடுத்து போகணும். நீதிமானுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய பிள்ளைகளோட குண அதிசயங்களிலே அந்த செயலை அவனை காண முடியும். அந்த கிரியில அவங்க பேசும்போது சாந்த குணம் உள்ள அதே சாந்த குணம் இயேசு பார்த்தோம். சிலுவையில் அறையும் போது அவர் அடித்த போதும் அந்த சாந்த குணத்தோடு தான் இருந்தார், கோபப்படலை. அப்ப தேவனுடைய ஐக்கியத்தை நம்மளுக்குள்ள அந்த கசப்பு உண்டாக்குறது யாருன்னா பிசாசு நம்மளை வஞ்சிக்குது.
அப்போ நீங்கள் சுவிசேஷத்தை அறிக்கை செய்து நீங்கள் என்ன பண்ணணும்? ஜெபிக்கப்பட வேண்டும். முதல் பாவங்களை விட்டு தேவனிடத்தில் ஒப்புரவாக வேண்டும். இந்த கசப்பான இது பார்த்தீங்களா? பாவங்களை விட்டு நம்ம என்ன பாவம் செய்கிறோம்? மதுபானம் குடிக்கிறோமா, ஸ்மோக் பண்ணுறோமா, பாக்கு போடுறோமா? ஆண்டவரை இன்று முதல் நான் என்ன செய்ய மாட்டேன், சிகரெட்டை தொட மாட்டேன், மதுபானம் தொட மாட்டேன், கோபப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தேவனிடத்தில் ஒப்புருவாகணும். ரெண்டாவது, மனிதனுக்கு மனிதனுடைய சமாதானம் இருக்கணும், கருத்து வேறுபாடு இருக்கக்கூடாது. ஆகினா வேதம் அழகாக சொல்லுகிறது. சங்கீதம் 133 1 வசனத்தை வாசிங்கள்.
இதோ சகோதரர் ஒருமித்து
இதோ சகோதர ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும்
வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமும் ஆனது.
எத்தனை இன்பமானது. ஒரு சகோதரனுக்குள்ள சகோதரிக்குள்ள ஒரு ஒன்னஸ் அப்படின்ற ஆங்கிலம் சொல்லுவாங்க. ஒன்னஸ்னா ஒரே ஆவிகள். கணவன் மனைக்குள்ள ஒன்னஸ் அப்படின்னா ஒரு குணத்தின் ஆவிகள். இந்த ஆவி இருந்தா உலகத்தை நம்ம என்ன செய்யலாம்? ஜெயிக்கலாம். அப்ப இந்த குண அதிசயங்கள் தான் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பட வேண்டும். ஒருத்தரை மன்னிக்கணும், அவங்கள விட்டு கொடுக்கணும், சமாதானம் பண்ணி அனுப்பி வைக்கணும். அதே சங்கீதம் 133 3 வசனத்தை வாசிப்போம்.
எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கு ஒப்பாயிருக்கிறது.
ஏர்மன் மேலும்
அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும்
அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும்.
ஜீவனையும் கட்டளையிடுகிறார்.
சகோதரன் சகோதரிகள் ஒரு மனமாக இருக்கணும், விட்டு கொடுக்க போகணும். அந்த இடத்துல யார் இருக்கிறனா கர்த்தரே நடுவில் இருக்கிறார். மத்தேயு 5:44-45 வாசிங்க.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள்,
உங்களை சபிக்கிறவன் ஆசீர்வதிங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள்,
உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும்
உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும்
உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும்
உங்களை துன்பப்படுத்துவதற்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்.
ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்வதினால்
இப்படி செய்வதனாலே
நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு
உங்கள் பிதாவுக்கு
புத்திரராயிருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார்.
அவர் தீயோர் மேலும் நல்லோர் மீதும் சூரியன் உதிக்க பண்ணி நீதி உள்ளவர் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். சூரியன் அடிக்குது உங்களுக்கு. அப்போ வந்து நீதிமானுக்கு மட்டும்தான் சூரியன் அடிக்குதா?
அப்போ பாவிகளுக்கும் சூரியன் எடுக்குது. ஒரு மழை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீதிமானுக்கு மட்டும் இப்போ மழை வருமா? பாவிகளுக்கும் கர்த்தர் கொடுப்பா. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அந்த குண அதிசயங்களை விட்டு நீங்கள் நீங்க கடவுது வேதம் சொல்லுகிறது. அப்போ வேதம் சொல்லுகிறது, தீயோர் மேலும் உன் சத்துருவை என்ன செய், நேசி. பிலாத்து கேட்கிறாரு சிலுவையில் அறையும் போது, இயேசுவே உன்னிடத்துல ஒரு குறை கண்டுபிடிக்க முடியல. அப்ப சொல்றாரு, மௌனமா இருந்தார், சாந்த குணமுள்ளவா இருந்தார். இன்னைக்கு அந்த சாந்த குணம் உள்ள பிள்ளைகளை பார்ப்பது ரொம்ப ரொம்ப அரியது. கோபம், மன்னியாத சுபாவம், சண்டை, வம்புகள், பிரிவினைகள், மார்க்க வேகங்கள், தர்க்கம், இது தேவனுடைய பிள்ளைகளுக்கு இருக்காது. அந்த குண அதிசயங்கிட்ட கற்ற கேட்போம்மா, ஆண்டவரே, ஒரு தேவ பிள்ளை பேச்சில் பரிசுத்தம் இருக்கணும், அவன் கண்களை சார்ந்த குணம் இருக்கணும். அவன் ஒவ்வொரு வார்த்தை பேசும்போது மிக அழகாக அந்த வார்த்தை உங்களை தொட்டுங்க சுகமாக்கும். கர்த்தருடைய தேவ ஜனமே, வேதம் சொல்லுகிறது எபேசியர் 4:26, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள், பிரயோஜனம் உண்டாகும் நல்ல வார்த்தைகளை பேச கடவுது, கெட்ட வார்த்தைகள் வாயிலிருந்து புறப்படப்பட வேண்டாம். தேவ பிள்ளைகளுடைய குணாதிசயம் எப்படி இருக்கப்பட வேண்டும்? சாந்த குணம் உள்ளவனா இருக்கணும், சமாதானம் பண்ணிக்கிறவனும் மன்னிக்கிறவனா இருக்கணும், வேதத்தை சத்தியத்தை அறியும்படியாக வசனத்தை விதைக்கிறவனா இருக்கணும். ஒருவேளை கர்த்தருடைய தேவ ஜனமே, என் குணாதிசயத்தை தேவன் மாற்ற மாட்டாரா? நீ பாவத்தில் இருக்கிறாயா? அந்த பாவத்தை சொல்லி அறிக்கை செய், அதை விட்டு விடு, கர்த்தரிடத்தில் இருக்க பெறுவாய். நீதிமானோட வாழ்க்கையில ஒரு ரட்சிக்கப்பட்ட மகன் மனசுல நல்ல குண அதிசயங்களை பார்க்கணும்ப்பா. நீங்க சமாதானம் பண்ணா ஆண்டு சொல்லுகிறார், யாரெல்லாம் நீங்க ஒப்புரவாக்கு இல்லைங்களோ, கணவன் மனைவிக்கு சமாதானம் இருக்கீங்களா? மாமியிட்ட பேசாம இருக்கீங்களா? தம்பிகிட்ட அண்ணன்ட்ட பேசாம இருக்கீங்களா? இந்த செய்தி கேட்குற ஒவ்வொரு பிள்ளைகளும் இறுதியும் உடைக்கப்படணும்ப்பா. கல்லான இறுதியை மாற்றுங்கப்பா. தேவன் அந்த கசப்பை மாற்றும். தேவனுடைய அன்பு இருதயத்தை கொடுங்கப்பா. ஆண்டவரை சமாதானம் பண்ணுங்கள் பாக்கியவான்கள். அப்பேற்பட்ட இருதயத்தை கொடுத்து விளப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோப்பா. எங்களுக்கு சாந்த குணத்தோடு நாங்கள் வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.